கல்லடி சித்திவிநாயகர் அறநெறி பாடசாலை மண்டப திறப்பு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை 15/5/2025 இடம்பெற்றது. ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலய தலைவர் தியாகராஜா சரவணபவன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வுக்கு பிரதம விருந்தினர்களாக இக்கட்டிடத்தை நிர்மாணிக்க நிதியுதவி நல்கிய தங்கவடிவேல் மற்றும் அவரது துணைவியார் திருமதி ரஞ்சிதராணி தங்கவடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது அறநெறி பாடசாலை மாணவிகளின் வரவேற்பு நடனம், தாளலயம் மற்றும் நடனம் அனைவரையும் கவர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினர்கள் ஆலய நிர்வாகம், அறநெறி பாடசாலை மற்றும் மாநகர சபை உறுப்பினர் கவிச்சுடர் கவிவாணர் கல்லூர் சாந்தி ஆகியோரால் பொன்னாடை போர்த்தப்பட்டு வாழ்த்துப்பா வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அத்தோடு உதவுங்கரங்கள் அமைப்பின் தலைவர் சதாசிவம் ஜெயராஜா பிரதம அதிதிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடறினுள்ளடக்கிய வேதியனே, இதுவோ அம்மை ஆளுமாறு ஈவதொன்று உமக்கு இல்லையே. அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே.
இரண்டு காலம் இருக்கும்னு சொல்வார். அது என்ன காலம் என்று சொன்னால் எல்லோருக்கும் இன்றைய தினம் தெரியும். இன்றைய நாள் வந்து ஒரு பொற்காலம் என்று சொல்வார். இந்து சாஸ்திரங்களில் என்ன குறிப்பிடுகிறது சொன்னால், மனிதராக பிறப்பது என்பது அரிது என்று சொல்கிறார்கள். அப்படி நாங்கள் செய்கின்ற தவப்பலத்தால் மனிதராக பிறந்தால் கருமங்கள் செய்ய வேண்டும். இந்து சாஸ்திரங்களிலே கூறப்படுகின்றது, மனுநீதி சாஸ்திரங்களிலே கூறப்படுகின்றது, புண்ணிய தர்ம கைங்கரியங்கள் செய்ய வேண்டும். இந்த புண்ணிய தர்ம கைங்கரியங்கள் என்று சொன்னால் என்னவென்று சொன்னால், பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த மக்களுக்கு பலன் பெறக்கூடிய, நன்மை பயக்கக்கூடிய ஏதாவது ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய வேண்டும்.
எங்கள் அன்புக்குரிய கடப்பூர் தங்கா என்ற கோபாலப்பிள்ளை தங்கவடிவேல் ஐயாவுக்கும் அவரது பாரியார் ரஞ்சிதராணி அவர்களுக்கும் அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த விடயம் சிறப்புற நடைபெறுவதற்கு ஏதுவாக இருந்த எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கௌரவ தலைவர் திரு தியாகராஜா சரவணவான் அவர்களையும் வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தோடு எமது குறுகிய கால அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து கல்விமான்களையும் வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். முக்கியமாக எமது ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ வாரசதீஸ்வர குருக்கள் ஐயா அவர்களையும் இங்கு வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இருந்து நாங்கள் எந்த இடத்துலையும் பின்னுக்கு போகவில்லை. அந்த வகையில் இந்த பிரதேசத்துக்கு ஒரு நல்ல சமூகத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த அறநெறி பாடசாலை. நீண்ட கால யுத்த சூழ்நிலையில் வளர்ந்த ஒரு சமூகம். நாங்கள் மிக சுயநலமான சமூகமாக எங்களை நாங்கள் வளர்த்திருக்கோம். எங்களை மட்டும் சிந்திக்கிற ஒரு சமூகமாக.
வளர்த்து மிகச்சிறமான ஒரு கட்டமைப்பை இந்த வடகிழக்கு பிரதேசம் உருவாக்கி, அந்த வகையில தான் இந்த அடுத்த சந்ததி நாங்கள் நல்ல சந்ததியாக கொண்டு வர வேண்டும் என்றால் களம் சின்ன பிள்ளையிலிருந்து போட வேணும். அந்த அடிப்படையில் தான் நான் மாநகர முதல்வராக இருந்த காலத்திலையும் சிறுவர் சிநேக நகர அபிவிருத்தி செயற்பாடு நான் ஆரம்பித்தேன். ஏனென்றால் சின்ன பிள்ளைகள் இருந்தால் அந்த மாற்றங்களை நான் கொண்டு வரேன். அந்த வகையில் இந்த அறநெறி பாடசாலை ஊடாக ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை வளர்க்க வேண்டும் என்று இந்த அறநெறி பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது.